முன்னாள் அமைச்சர் senthil balaji அவர்கள் ஜெயிலுக்கு போய் இன்னையோட ஒரு வருஷம் கம்ப்ளீட் ஆகுது. இந்த 2021 திமுக அரசு பதவியேற்றதுக்கு அப்புறமா இந்த senthil balaji அவர்களோட அரெஸ்ட் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு பேசு பொருளானது. அந்த அரெஸ்ட் பண்ணதுக்கு அப்புறமா இது வரைக்கும் 37 முறை அவரோட நீதிமன்ற காவலை நீடிச்சிருக்காங்க. அதே மாதிரி 5 முறை அவர் வந்து ஜாமீனுக்கு முயற்சி பண்ணியும் அவரோட ஜாமீனை நிராகரிச்சிருக்காங்க. இவ்வளவு முக்கியமா இந்த கேஸ் ஏன் பார்க்கப்படுது, இந்த கேஸ் எங்க இருந்து ஆரம்பிக்குது அப்படிங்கறதெல்லாம் டீட்டெயிலா பார்க்கலாம். இந்த கேஸ் பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா 2014ல இருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணணும். 2014ல அதிமுக ஆட்சி தமிழ்நாட்டுல இருந்தது. அந்த அதிமுகவோட ஆட்சியில senthil balaji அவர்கள் போக்குவரத்து துறை அமைச்சரா இருந்தாரு. அப்படி அவர் போக்குவரத்து துறை அமைச்சரா இருந்த சமயத்துல தமிழ்நாடு டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட்ல இருந்து வேலை வாய்ப்புக்காக ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்குறாங்க. அதுல போக்குவரத்து துறையில டிரைவர், கண்டக்டர், அப்புறமா ஜூனியர் இன்ஜினியர், அசிஸ்டன்ட் இன்ஜினியர் உள்ளிட்ட 5 போஸ்டிங்காக வந்து ரெக்ரூட் பண்ண போறதா அறிவிச்சிருந்தாங்க. இந்த அறிவிப்பு வெளியானதுல இருந்து எல்லாருமே வந்து ஆவலா வந்து இதுக்கு வேலை கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக அப்ளை பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா அதுலதான் பெரிய ஊழல் நடந்ததா பின்னாடி புகார் வந்துச்சு. என்ன ஊழல் அப்படின்னா, நவம்பர் 2024 இந்த போஸ்டிங்கான அட்வர்டைஸ்மெண்ட் வெளியில வருது. அதே மாதிரி டிசம்பர் மாசமே இந்த போஸ்டிங் எல்லாமே ஃபில் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரியும் சொன்னாங்க. ஸோ அப்படி ஃபில் ஆகும் பட்சத்துல இதுக்கு அமைச்சர் அவர்கள் வந்து நிறைய லஞ்சம் வாங்கியிருக்காரு அப்படிங்கிற ஒரு பேச்சும் வந்தது. இது எப்போ ஒரு கேஸா ஃபைல் ஆகுது அப்படின்னா 2015 அக்டோபர் மாசம் தேவசகாயம் அப்படிங்கிறவரு ஒரு கம்ப்ளைண்ட்டை ஃபைல் பண்றாரு சென்னை போலீஸ் ஸ்டேஷன்ல. அப்படி அவர் கம்ப்ளைண்ட் பண்ணதுல என்ன குறிப்பிடுறாரு அப்படின்னா, போக்குவரத்து துறையில இந்த மாதிரி போஸ்டிங் போட்டதுல ஊழல் நடந்திருக்கு, ஒரு போஸ்டிங்க்கு கிட்டத்தட்ட 2.6 லட்சம் வரைக்கும் வந்து லஞ்சம் வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்றாரு. அது மட்டும் இல்லாம அதுல ஒரு 10 பேரோட பேரை மென்ஷன் பண்ணி அந்த கம்ப்ளைண்ட் பதிவாகுது. ஆனா அதுல அமைச்சர் senthil balaji அவர்களோட பேரோ இல்ல அவருக்கு நெருக்கமானவங்க பேரோ எதுவுமே இடம் பெறல. அது இல்லாம ஒரு 10 பேரோட பேர் கொண்டு இந்த கம்ப்ளைண்ட் அப்படிங்கிறது ஃபைல் ஆகுது. இதை தொடர்ந்து 2016 கோபி அப்படிங்கிறவரு ஒரு கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்றாரு சென்னையில. அந்த கம்ப்ளைண்ட்ல கோபி என்ன மென்ஷன் பண்ணியிருந்தார் அப்படின்னா, அவரு இந்த போக்குவரத்து துறையில கண்டக்டர் வேலைக்காக அப்ளை பண்ணியிருந்து இன்டர்வியூவும் அட்டன் பண்ணியிருந்தார் அப்படின்னும், அவர் இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டு ரிசல்ட்காக வெயிட் பண்ணிட்டு இருந்த சமயத்துல senthil balaji அவரோட சகோதரர் அசோகன் அப்படிங்கிறவரும் செந்தில் பாலாஜிக்கு ரொம்ப நெருக்கமான கார்த்திக் அப்படிங்கிறவரும் வந்து கோபி அவர்களை வந்து அப்ரோச் பண்ணதாகவும், அவங்க கிட்ட உங்களுக்கு போஸ்டிங் வேணும்னா 2.4 லட்சம் நீங்க எங்களுக்கு வந்து லஞ்சம் கொடுக்கணும், அப்படி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு போஸ்டிங் கன்ஃபார்ம் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட அந்த பேச்சுவார்த்தையில ஈடுபட்டதாகவும் கோபி வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தாரு. இந்த கம்ப்ளைண்ட் ஃபைல் ஆனதுக்கு அப்புறம் இதே மாதிரி ரிட் பெட்டிஷனா, அதாவது எந்த ஒரு பேருமே இல்லாம கிட்டத்தட்ட 81 பேர் தங்களுக்கும் இந்த மாதிரி லஞ்சம் கொடுத்தா உங்களுக்கு போஸ்டிங் போட்டு தந்துருவோம் அப்படின்னு சொல்லி பேச்சுவார்த்தை நடந்ததா 81 பேர் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த கம்ப்ளைண்ட்க்கு அப்புறம் இந்த கேஸ் இன்னும் ரொம்ப ஸ்ட்ராங் ஆக ஆரம்பிச்சது. இந்த சூழ்நிலையில தான் கோர்ட் வந்து அசிஸ்டன்ட் கமிஷனர் ஆஃப் போலீஸ்க்கு ஒரு ஆர்டர் இஷ்யூ பண்றாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த கேஸ் என்ன அப்படின்னு பாருங்க, ஸோ இந்த கேஸ் சம்பந்தமா விசாரணை நடத்தி சீக்கிரமா இதுக்கு வந்து ஒரு தீர்வு காணணும் அப்படின்னு கோர்ட் வந்து டைரக்ட் பண்றாங்க. ஸோ இந்த கேஸ்க்கான அந்த விசாரணை அப்படிங்கிறதும் தீவிரமடையுது. இதை தொடர்ந்து 2017 கணேஷ்குமார் அப்படிங்கிறவர் இன்னொரு கேஸ் ஃபைல் பண்றாரு. அதுல அவர் என்ன குறிப்பிடுறாரு அப்படின்னா, அவரு போக்குவரத்து துறையில வந்து டிரைவரா வேலை பார்க்கறதாகவும் அவர் கூட வேலை செய்யற அண்ணாராஜ் மற்றும் சகாயராஜன் அப்படிங்கிற ரெண்டு பேர் வந்து senthil balaji அவர்களோட வந்து ரொம்ப அதிகமா தொடர்புல இருக்கிறதாகவும், senthil balaji அவர்கள் இந்த ரெண்டு பேரையும் அவரோட வீட்டுக்கு அழைச்சிட்டு போய் அங்க போக்குவரத்து துறையில வேலைக்கு சேரணும் அப்படின்னு ஆர்வத்தோட இருக்கிற நபர்கள் கிட்ட லஞ்சம் வாங்கி அவருக்கு வந்து கொடுக்கணும், மினிஸ்டர் கிட்ட கொடுக்கணும் அப்படின்னு ஒரு டீல் பேசினதாகவும் இந்த கணேஷ்குமார் அப்படிங்கிறவரு ஒரு கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்றாரு. அது மட்டும் இல்லாம டிசம்பர் 2014 இருந்து ஜனவரி 2015 இந்த காலகட்டத்துக்குள்ள மட்டுமே கிட்டத்தட்ட 95 லட்சம் லஞ்சமா வந்து சேர்த்ததாகவும் சொல்றாரு. ஆனா இப்படி வந்து லஞ்சம் வாங்கின நபர்கள் யாருக்குமே போஸ்டிங் போட்டு கொடுக்கல. அதனால இந்த லஞ்சம் கொடுத்து ஏமாந்த நபர்கள் எல்லாமே என்கிட்ட, அதாவது கணேஷ்குமார் கிட்ட வந்து நீங்க இது சம்பந்தமா வந்து கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணுங்க, எங்களை வந்து லஞ்சம் வாங்கிட்டு ஏமாத்திட்டாங்க அப்படின்னு வலியுறுத்துறதா கணேஷ்குமார் வந்து கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணியிருந்தாரு. 2018 senthil balaji அவர்கள் மீதும் அவரோட சகோதரர் அசோக் அப்படிங்கிறவர், senthil balaji அவர்கள் மீதும் அவரோட சகோதரர் அசோகன் அவர் மீதும், அது இது இல்லாம senthil balaji அவர்களோட PA Shanmugam அவர்கள் மீதும் கேஸ் வந்து ஃபைல் பண்றாங்க. இதுக்கப்புறம் அருள்மணி அப்படிங்கிறவரும் இந்த கேஸ்ல வந்து ஒரு இன்னொரு ஆடான ஒரு கேஸ் ஃபைல் பண்றாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, senthil balaji அவர்களோட PA Shanmugam கிட்ட வந்து 40 லட்சம் வரைக்கும் லஞ்சம் கொடுக்கறதாகவும், இந்த லஞ்சம் வாங்கிட்டு போக்குவரத்து துறையில கண்டிப்பா உங்களுக்கு போஸ்டிங் போட்டு தருவோம் அப்படின்னு அவர் அஷூரன்ஸ் கொடுத்ததாகவும், ஆனா அந்த மாதிரி போஸ்டிங் எதுவுமே போட்டு தரல அப்படிங்கிற மாதிரியும் கம்ப்ளைண்ட் பண்றாரு. இதுவும் 2018 தான் நடக்குது. அப்புறமா 2019 அருண்குமார் அப்படிங்கிறவர் ஒரு கேஸ் ஃபைல் பண்றாரு. இந்த அருண்குமார் அப்படிங்கிறவரும் போக்குவரத்து கழகத்துல டிரைவரா இருக்கிற ஒரு நபர் தான். இது மட்டும் இல்லாம நம்ம 2015 தேவசகாயம் அப்படிங்கிறவர் ஒரு கேஸ் ஃபைல் பண்ணாரு முதல்ல இது சம்பந்தமா அப்படின்னு பார்த்தோம். ஸோ அந்த கேஸ்ல ஒரு ஐ விட்னஸா இருந்தவரும் இந்த அருண்குமார் தான். இந்த அருண்குமார் என்ன கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்றாரு அப்படின்னா, இந்த போக்குவரத்து துறையில நடந்த இந்த ஊழல்ல கிட்டத்தட்ட 2 கோடி ரூபாய் வரைக்கும் இந்த பண பரிவர்த்தனை நடந்திருக்கு, 2 கோடி ரூபாய் வரைக்கும் ஊழல் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கேஸ் ஃபைல் பண்றாரு. ஸோ இந்த 2019 இந்த கேஸ் வந்து இன்னும் பெரிய பேசு பொருளாகுது. ஏன்னா 2 கோடி ரூபாய் வரைக்கும் இதுல இப்போ லஞ்சம் பணமா கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கும் போது இது என்னன்னு எல்லாருமே கவனிக்கிறாங்க. அதிகமா இந்த கேஸ் பத்தி எதிர்கட்சிகள் எல்லாமே பேச ஆரம்பிக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில 2021 தமிழ்நாட்டுல லோக்சபா எலெக்ஷன் நடக்குது. இந்த லோக்சபா எலெக்ஷன்ல senthil balaji அவர்கள் dmk சார்பா போட்டியிட்டு வெற்றி பெறவும் செய்யறாரு. அது மட்டும் இல்லாம அவருக்கு தமிழ்நாடு மின்சாரத்துறை மற்றும் மதுவிலக்கு பிரிவுக்கு வந்து அமைச்சராகவும் நியமிக்கப்படுறாரு. சோ இதை தொடர்ந்து இந்த கேஸ் சம்பந்தமாவும் கோர்ட்ல வந்து ஹியரிங் போய்கிட்டே இருக்கு. சோ இந்த சூழ்நிலையில senthil balaji என்ன பண்றாருன்னா, தன் மீது சுமத்தப்பட்ட இந்த குற்றச்சாட்டு வந்து பொய்யானது அப்படின்னு சொல்லிட்டு இந்த கேஸை டிஸ்மிஸ் பண்ணணும் அப்படின்னு கோர்ட்ல முறையிடுறாரு. ஆனா இந்த ஒரு பெட்டிஷனுக்கு கோர்ட் பதிலளிக்கிறதுக்கு முன்னாடியே என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் வந்து இந்த இஷ்யூவை கையில் எடுத்துட்டாங்க. ஸோ என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் அவங்க வந்து ஒரு கேஸ் ஃபைல் பண்ணி அவங்க இதை விசாரிக்கிறாங்க. அப்படி விசாரிக்கும் போது கடந்த 2023 ஜூன் 13ஆம் தேதி senthil balaji அவர்கள் வீட்டுல ஒரு நாள் முழுக்க இந்த ரைடு நடக்குது. இந்த ரைடை தொடர்ந்து ஜூன் 14ஆம் தேதி senthil balaji அவர்கள் கைதும் செய்யப்படுறாரு. அது மட்டும் இல்லாம காவல்துறையில இந்த கேஸ் சம்பந்தமா ஒரு 47 பேர் மேல கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க. அதுல senthil balaji அவர்கள், அவரோட PA Shanmugam, அப்புறம் அவரோட சகோதரர் அசோகன், கார்த்திக் உள்ளிட்ட நிறைய பேர் மேல கேஸ் ஃபைல் பண்ணி விசாரிச்சுட்டு இருக்காங்க. அப்படி விசாரிக்கும் போது senthil balaji அவர்களையும் ஜூன் 14ஆம் தேதி கைது பண்ணிடுறாங்க. ஜூன் 14ஆம் தேதி அவரை கைது பண்ணும்போது senthil balaji அவர்களுக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டதாகவும் அவர் மருத்துவ சிகிச்சைக்காக அட்மிட் பண்ணப்பட்டாரு. அப்படி அட்மிட் பண்ணி அதுக்கப்புறம் திருப்பி கோர்ட் கஸ்டடிக்கு வந்து senthil balaji அவர்களை கொண்டு போறாங்க. அப்படி கொண்டு போனதுக்கு அப்புறமா தான் தொடர்ந்து அவரோட நீதிமன்ற காவல் அப்படிங்கிறது நீடிச்சுக்கிட்டே வருது. இது வரைக்கும் 37 முறை அவரோட நீதிமன்ற காவலை நீடிச்சிருக்காங்க. இதுல தன்னோட உடல்நிலையை காரணம் காட்டி senthil balaji அவர்களும் வந்து ஜாமீன் கோரியிருந்தாரு. ஆனா அந்த ஜாமீனும் அவருக்கு தள்ளுபடி தான் செய்யப்பட்டது. இன்னும் ஜாமீனும் அவருக்கு கிடைக்கல. ஸோ இந்த போக்குவரத்து துறையில நடந்த மிகப்பெரிய ஊழல் சம்பந்தமா அரெஸ்ட் ஆன senthil balaji அவர்களுக்கு இன்னும் இந்த கேஸ் வந்து எப்படி போக போகுது, இதுக்கான என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் இதை எப்படி ஹேண்டில் பண்ண போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். ஆனா தமிழ்நாட்டுல அமைச்சரா இருந்த ஒருத்தர் அவர் பதவி காலத்திலேயே இப்படி அரெஸ்ட் ஆகி ஒரு வருஷம் வரைக்கும் ஜாமீன் கிடைக்காம இந்த கேஸ் வந்து மூவ் ஆயிட்டே இருக்குது. இதோட தீர்ப்பு எப்ப நமக்கு கிடைக்க போகுது, இதோட முடிவு என்னவா இருக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.